அட்டாச்மெண்ட்டை நம்ம விடணும். நம்ம எப்பயுமே யாருடைய அட்டாச்மெண்ட்டாவது வேணும் வேணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம். அந்த அட்டாச்மெண்ட்டை வளர்த்துக்கிறதுக்காக சில முயற்சிகளை பண்ணிகிட்ருக்கோம். இவர் அட்டாச்மெண்ட் கொடுக்கலையா, சரி இன்னொருத்தர் என்கிட்ட நல்லா பேசுகிறாரு, அவர்கிட்ட அட்டாச் ஆயிடுது. அவர் பேசலையா, அவர் திருட்டு இன்னொருத்தர்கிட்ட, இன்னொரு பெண்ணுக்கிட்ட நான் அட்டாச்மெண்ட் ஆகிடுறது. அப்புறம் அங்கே அதில் போய் மாட்டிக்கிறது, அப்புறம் அதுலேருந்து வெளியே வர முடியாமல் அழுதுட்டுருக்கிறது. ஸோ இப்போ நீங்கள் யோசிச்சு பார்க்குறது என்னன்னாக்கா, செல்ஃப் அட்டாச்மெண்ட், நான் என்னோட தான் ஒரு பிணைப்பை ஏற்படுத்த முயற்சி பண்ணணும். முதல்ல என்கிட்ட தான் நான் அன்பு செலுத்தணும், என்கிட்ட தான் நான் பாசம் செலுத்தணும். நான் இன்னொருத்தர்கிட்ட எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு வச்சுங்க, வேறு நபர் செய்யணும், வேறு நபர்கிட்ட அட்டாச்மெண்ட், யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட அட்டாச்மெண்ட் இருந்தே ஆகணும் அப்படின்னாக்கா அப்போ நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ அப்போ என்ன பண்ணுது, அட்டாச்மெண்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டால் தான் நம்ம சுதந்திரமான ஒரு லைஃப்பை நம்ம வந்து வாழ முடியும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் செஞ்சு உங்களை நீங்களே சந்தோஷமாக வச்சுக்க முயற்சி பண்ணணும். இப்போ நீங்கள் அட்டாச்மெண்ட் ஆகிட்டுனாக்கா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழறது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுறது, அவங்க கோவப்படாமல் பார்த்துக்கிறது, இப்படி போயிட்டு இருந்தோன்னா நீங்கள் வந்து ஒரு டிபெண்டன்ஸ்குள்ளே இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வந்து ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.